குடியாத்தம் புதிய நீதி கட்சியின் சார்பில் நலத்திட்ட உதவிகள், கல்வி நிதி உதவி உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய நீதி கட்சி சார்பில் ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நெல்லூர்பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam கலந்து கொண்டு மறைந்த புதிய நீதி கட்சியின் மூத்த நிர்வாகி பழனி என்பவரின் படத்தை திறந்து வைத்து மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு இலவச வேஷ்டி சேலைகள், பயிற்சி பெற்றவர்களுக்கு தையல் இயந்திரங்கள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்டவை வழங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் பிரம்மா செந்தில், KMG கல்வி குழுமத்தின் தலைவர் வழக்கறிஞர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் அருணோதயம், ரோட்டரி சங்க தலைவர் பாபு, புதிய நீதி கட்சியின் நகர செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.